சோஷியல் மீடியாவில் கொஞ்ச நாளாவே ஜெயம் ரவியும் அவங்களோட மனைவி ஆர்த்தியும் டிவோர்ஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற தகவல் ரொம்ப வைரலாக ஷேர் ஆயிட்டு வந்துச்சு. கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இவங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு. இவங்களோட கல்யாணம் லவ் மேரேஜ் தான். ஸோ இப்படி ஒரு விஷயம் வந்து வந்ததுக்கு அப்புறமா ஜெயம் ரவியோட மனைவி இதுக்கு பதிலடி கொடுக்குற விதமா அவங்களோட சோஷியல் மீடியா பக்கத்துல வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி போட்டோஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஜெயம் திரைப்படம் வெளியாகி இருபத்தொரு ஆண்டுகள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதுலயுமே போயா போயா உன் வேலையை தான் பார்த்துக்கிட்டு போயா போயா அப்படிங்கிற ஒரு பாடல் இருக்கும் இல்லையா, அதை போட்டு சில போட்டோஸ் எதுவுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதனால பாத்தீங்க அப்படின்னா யாருமே தேவையில்லாம பேசாதீங்க எங்களை பத்தி அப்படிங்கிற மாதிரி அவங்க பதிலடி கொடுத்திருந்தாங்க. இதை தொடர்ந்து பயில்வான் ரங்கநாதன் வந்து ஒரு சில தகவல் சொல்லியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, பயில்வான் ரங்கநாதன் ஜெயம் ரவியோட மாமனார் விஜயகுமாரும் சுஜாதாவும் ஒரு படத்துல நடிச்சப்போ லவ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சுஜாதா ரொம்ப பேர் பணக்காரங்க. கல்பனா ஹவுஸ் அப்படிங்கிற பங்களாவோட ஓனரும் அவங்க தான். ஆர்த்தியை ஜெயம் ரவி கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா வீட்டோட மாப்பிள்ளையா போயிட்டாரு. ஒரு கட்டத்துல ஜெயம் ரவியோட மார்க்கெட் சரியா தொடங்கிடுச்சு. அடுத்து ஜெயம் ரவியை வச்சு படங்கள் தயாரிச்சாரு. அப்படி அவர் கடைசியா தயாரிச்ச சைரன் படம் அந்த அளவுக்கு போகல, ஓரளவுக்கு ஓடுச்சு. சூழல் இப்படி இருக்க பாண்டியராஜ் சுஜாதா கிட்ட கதை சொன்னாரு. அந்த கதை பிடிச்சு போனதை எடுத்து ஜெயம் ரவி ஹீரோவா போட்டு ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் பட்ஜெட் பட்ஜெட் படத்தை தயாரிக்க ஒத்துக்கிட்டாங்க சுஜாதா. ஆனா ஜெயம் ரவி அவருக்கு சம்பளமா எவ்வளவு கேட்டாரு தெரியுமா? இருபத்தஞ்சு கோடி ரூபாய். அதை கேட்ட மாமியாருக்கு ஒரே ஷாக். உங்களுக்கு மார்க்கெட் அவ்வளோ இல்லையே அப்படின்னு சொல்ல ஜெயம் ரவி விடாப்பிடியா அந்த இருபத்தஞ்சு கோடியில தான் நின்னாரு. அதுக்கப்புறம் இயக்குனரை கூப்பிட்டு சுஜாதா பட்ஜெட்டை குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்ல தான் வாங்கிய ஒரு கோடி ரூபாய் அட்வான்ஸை அவரிடமே திருப்பி கொடுத்துட்டு விஜய் சேதுபதி கிட்ட போய் கதையை சொல்லி ஓகேயும் வாங்கிட்டாங்க. இது ஜெயம் ரவி காதுக்கு போயிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் மாமியார் தான் அப்படின்னு நினைச்சு பேசியிருக்காரு. இதனால ஆர்த்தியோட சேர்ந்து சண்டையும் போட்டிருக்காரு. இப்ப விவாகரத்துல வந்து நிக்குது அப்படின்னு பயில்வான் ரங்கநாதன் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காரு. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.